இறைவன் எப்படி இருக்காரு ஒளி அதுக்கான சொல்லியிருக்கா அப்ப அந்த ஒளியில இருந்து பரமாத்மாவில இருந்து வந்த இந்த அதிவாத்மா இருக்கும் அதுல இருந்து எடுக்கிறது அதே தானே இப்ப கடல்ல இருந்து ஒரு சம்பு தண்ணி பார்த்து வந்தீங்கன்னா அந்த சம்பு உள்ள தண்ணி என்னது அதே தண்ணி தானே அது விரிந்து பறந்து இருக்கிறது கடல் ஒரு செம்புல அடைக்கிறதுனால அது இறைவன் வந்து எங்கும் நிறைந்த பரபரமா அந்த இறைவனுடைய ஒரு துளி உயிராக நம்மளுக்கு அடைச்சது இந்த கூட்டுக்குள்ள அடைப்பட்டதுனால இது ஜீவாத்மா அப்படின்னு அதே தான் பரமாத்மா தான் அதனுடைய அம்சம் தான் இந்த உடலுக்குள் அடைப்பட்டதுனால இது ஜீவாத்மா அப்ப அதே ஒளி தான் நம்முடைய உயிரும் அப்ப நம்முடைய உயிரும் ஒளி தான் சரிண்ணா நம்ம இப்படி திணிச்சு வரணும் அப்புறம் அது உண்மை அங்கே வரைக்கும் முதல்ல பெரியவங்க சொன்னதுலாம் என்ன சொல்லியிருக்காங்க சரிதானா அப்படின்னு ஒன்னா பார்த்து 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 வரணும் பரமாத்மா பெரும் ஒளியா இருந்தா அதுல இருந்து வந்த ஒளி தானே இந்த ஜீவாத்மா அதுல ஒண்ணு சந்தேகம் அப்ப நம்ம உயிர் வந்து தான் உயிர் வந்து ஒளியாக தான் இருக்கு அப்படின்றத நம்ம எப்படி கொடுப்பாங்க இது வந்து நம்முடைய நம்பிக்கை எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க பரமாத்மா வந்து ஒளி அதிலேருந்து வந்ததா இந்த ஜீவாத்மா அப்போ அந்த பரமாத்மா பேர் வழியிலிருந்து வந்ததாக இருந்தா இந்த ஜீவாத்மாவும் வழியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது அவங்க சொன்னதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இனி நம்ம ப்ராக்டிக்கலாகவும் தெரிஞ்சுக்கணும் நம்ம உயிர் எப்படி இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்